கடந்த முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் சினிமா துறை வந்து நாட்டு மக்களுக்கோ இளைஞர்களுக்கோ நல்லிணக்கத்தை சொல்லி கொடுக்கற அளவுக்கு தான் அவங்களுடைய திரை கதை வசனம் எல்லாமே இருக்கும் நடிகர்களும் தான் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க ஆனா இப்ப சமீப காலத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் இன்னைக்கு பொது வழியில முன்னாள் ஜேர்னலிஸ்டா இருந்த பாடகி சுசித்ரா வந்து பொது வெளியில ஒரு ஓபன் டாக் சொல்லி என்னன்னு பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் தனுஷ் நடிகர் திரிஷா இவங்க வந்து இவங்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகளிலும் விருந்தாமல் நிகழ்ச்சிகளிலும் தட்டில் வந்து கொடிய போதை பொருளான கொக்கைன் வந்து பயன்படுத்துவதா அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க வந்து வந்து ஒரு சில தினங்களுக்கு முன்பாக உள்துறை செயலாளர் தமிழ்நாடு அரசு ஐஎஸ் அவர்கள் அலுவலகத்துல வந்து இந்த நடிகர்களுக்கு வந்து போதை பொருட்கள் இந்த கொடிய போதை பொருள் கொக்கைன்னு வந்து எப்படி அவங்களுக்கு வந்து யார் சப்ளை பண்ணாங்க அந்த பயன்படுத்தின நடிகர் விஜய் தனுஷ் த்ரிஷா ஆண்ட்ரியா சுசித்ரா அவங்களுடைய கணவர் இவங்க எல்லாருமே வந்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு இவங்க வந்து விசாரணை மேற்கொள்ளணும்னு நாங்கள் புகார் கொடுத்தோம் ஆனா புகார் கொடுத்து இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு அடிப்படை விசாரணை கூட காவல்துறை வந்து தமிழ்நாடு அரசு காவல்துறை வந்து மேற்கொள்ளாம இருக்குது எங்களுக்கு வருத்தம் அளிக்குது இதுவே வந்து ஒரு பார்ட்டியில இப்ப சென்னையில நிறைய பப்புலா இருக்கு நிறைய பார்ட்டி ஹால்லாம் இருக்கு ஏதாவது ஒரு பார்ட்டி ஹாலில் யாராவது வந்து அந்த அந்த நிகழ்ச்சிகள்ல வந்து கொகைனோ இல்லை வேற ஏதாவது போதைப் பொருள் பயன்படுத்துறதா ஏதாவது சமூக வலைத்தெல்லாம் யாராவது போட்டாங்கன்னா உடனடியா காவல்துறை வந்து அந்த பார்ட்டி ஹாலுக்கு வந்து சீலு வச்சு உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளிகளை வந்து கைது பண்ணி சிறைப்படுத்துறீங்க ஆனா இப்ப வந்து நடிகர்களுக்கு ஒரு சட்டம் சாதாரண குடிமக்களுக்கு ஒரு சட்டமா சட்டன்றது எல்லாருக்குமே சரிசவம் தானே அப்ப பிரபலமான நடிகர்கள்ன்றதுனால அவங்க மீது ஏன் காவல்துறை இன்னும் அடிப்படை விசாரணை கூட ஏன் மேற்கொள்ளலன்றது தமிழ்நாடு மக்களுக்கும் எங்கள் போன்ற சமூக தமிழ் இயக்கங்களுக்கும் வந்து ஒரு வருத்தம் அளிக்குது ரெண்டாவது வந்து பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கறோம் பாதிக்கு பாதி நாங்க வந்து தேர்தல் காலத்துல வந்து வேட்பாளரை வந்து நாங்க நிறுத்துறோம் சொல்லக்கூடிய சீமான் அவர்களையும் நடிகர் விஜய் இன்னைக்கு வந்து வயசான காலத்துல பல கோடி ரூபாய் பணம் சம்பாதிச்சுட்டு அந்த பணத்தை செலவழிக்க மனம் இல்லாம அவங்களோட தொண்டர் ரசிகர்களுக்கு செலவழிக்க மனம் இல்லாம இன்னைக்கு பொது வாழ்க்கைக்கு வந்த நடிகர் விஜய் அவர்களை கிட்ட வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன் உங்களோட துறையில நிறைய நடிகைகள் சின்ன நடிகைகள் வெள்ளித்திரை நடிகைகள் வந்து எதுக்காக அவங்க தற்கொலை பண்ணி சாவறாங்கன்றது இந்த நிமிஷம் வரைக்கும் யாருக்கும் தெரியல எதனால அவங்க சாவுறாங்க அந்த சாவுக்கு என்ன காரணம் ஏன் உங்க நடிகர் உங்க துறை சார்ந்த துறைக்குள்ள உங்களோட சக நடிகைகள் வந்து தற்கொலை பண்ணி சாகுறப்ப நீங்க எதுக்கு அவங்களுக்காக குரல் கொடுக்க முன் வர மாட்டீங்க அப்ப நீங்க வந்து அரசியலுக்கு வந்து நீங்க பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து நீங்க என்ன பேச போறீங்க இந்த கேள்வி நாட்டு மக்கள் மத்தியில இருக்கு மூணாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளில் இன்னைக்கு வந்து குக்கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து அடிப்படை வசதி செய்து கொள்ள உள்ளாட்சி அமைப்புகள் போத போதுமான நிதி இல்லை அதே போல தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து அடிப்படை வசதிகள் வந்து பூர்த்தி செய்யக்கூடிய அந்த கட்டிடங்களை பாலிஞ்சு போலி பணம் இல்லாத அங்கே பாலிச்சு போயிருக்கு ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு இடியிற சூழலில் பொது சுகாதார கழிப்புடன் இல்லாமல் குழந்தைகள பாதிக்கப்படுறாங்க இன்னைக்கு நடிகர்கள் வந்து வயசான காலத்தில் தலையில முடி போய் நீங்க வந்து வர்றீங்க நாங்க என்ன கேக்குறேன்னா இங்க தமிழ்நாட்டில் வந்து கொள்கைக்கும் கட்சிக்கும் அரசியல் கட்சிக்கும் இங்க வந்து நிறைய ஆட்கள் இருக்காங்க கொள்கைக்கு வந்து இங்க ஆட்கள் இருக்காங்க ஆனா இங்க பணம் தமிழ்நாட்டில் பணம் தான் இல்ல நாங்க நடிகர்கள் வந்து நீங்க சினிமா துறையில அந்த பணத்தை வந்து இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் ஆரம்ப பள்ளிக்கூடத்துக்கு நீங்க செலவு செய்யுங்கிறோம் முதல்ல உங்களுடைய பணத்தை வந்து மக்களுக்கு செலவு செய்யுங்க உங்களுடைய ரசிகர்கள் செலவு செய்யுங்க அதை விட்டுட்டு நீங்க நேராக வந்து நீங்க அரசியலுக்குள்ள வரீங்கன்னா நீங்க உங்களுடைய பணத்தை வந்து பாதுகாப்பதற்காக தான் நீங்க அரசியலுக்கு வரீங்க ரெண்டாவது வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து பிறப்பிற்கும் எல்லா உயிருக்குன்றாரு பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும்னா என்ன சொல்ல வரீங்க உங்க மீது வந்து உங்களுடைய குடும்ப நிகழ்ச்சியில தான் நடிகர் விஜய் அவங்க வீட்டுல வெள்ளித்தட்டுல கொக்கைன் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சுசித்ரா வந்து பாடகி சுசித்ரா வந்து ஓபன் டாக் சொல்லியிருக்காங்க அப்ப பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா நீங்க வந்து உங்களுடைய வெற்றி தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களுக்கும் உங்களுடைய ரசிகர்களுக்கும் என்ன ட்ரக்ஸ் சப்ளை பண்ணப் போறாரு நடிகர் விஜய் இல்ல கொக்கைன் சப்ளை பண்ண போறீங்களா பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு ஒரு வாசகத்தை வச்சு வரீங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஆடு மாடு மனுஷனுக்கு எல்லாருக்கும் ஒகேன் பயன்படுத்த போறீங்களா போதை பொருளில் அடிமைப்படுத்த போறீங்களா இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாருமே தெளிஞ்சு இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசியலில் அவங்க தான்றோடித்தனமாக யாருக்கு வாக்களிக்கணும்னு இன்னைக்கு தெளிவாக இருக்கிறாங்க ஆனால் இன்னைக்கு நடிகர்கள் வந்து அவங்களுடைய பணத்தை வந்து வந்து பாதுகாக்கிறதுக்காகவே இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசியலுக்குள்ளே வராங்க அதனால வந்து இந்த விவகாரத்தில் பாடகி சுசித்ரா சொன்ன இந்த போதைப் பொருள் சம்பந்தமா நாங்கள் ஏற்கனவே வந்து உள்துறை செயலாளர்கிட்ட வந்து நாங்கள் புகார் கொடுத்தோம் கொடுத்துருக்குறோம் அந்த புகாருக்கு நடவடிக்கை எடுக்காதனால இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்தை வந்து நாங்கள் முற்றுகையிட்டு அந்த யார் யார் இந்த கொக்கையினை வந்து பயன்படுத்தினாங்களோ நடிகர் விஜய் தனுஷ் ஆண்ட்ரியா த்ரிஷா சுசித்ராவுடைய கணவர் கார்த்திக் இவங்க எல்லார் மீதும் வந்து காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு இன்னைக்கு முற்றுகை போராட்டத்தை தமிழர் முன்னேற்ற படை வந்து முன்னெடுத்திருக்கு விஜய் கொக்கை நேற்று நடவடிக்கை வேணுமா இல்ல விஜய் அரசியலுக்கு வந்து விஜய் வந்து அவங்களுடைய குடும்ப நிகழ்ச்சியில பொக்கையின் பயன்படுத்த இந்த வீரலட்சுமி சொல்லல அதே துறை சார்ந்த அவங்க கேங்க்ல இருந்த ஒரு பெண் சுசித்ரா பாடகி வந்து பாடகி வந்து அவங்க வந்து ஓபனா வந்து ஒரு ஊடகத்தின் முன்னிலையில வந்து அவங்க சொல்றாங்க இதுல ஆதாரம் இருக்கு ஆதாரம் இல்லைன்றது அப்பாறப்பட்ட விஷயம் ஏன் அடிப்படை விசாரணை சுசித்ரா மீதியா மேற்கொள்ளல தான் நாங்க கேட்கறோம் இதுவே ஒரு பாத்தியில ஏதாவது ஒரு தம்பிங்க ஏதாவது மூலம் முடுக்கல ஏன்னா சந்து பூந்தில் எங்கன்னா அந்த கஞ்சா குடிச்சாலோ எங்கன்னா ட்ரக்ஸ் காலிமா எந்த ஊசின்னு சொல்றாங்க அது எதனா பண்ணாலும் உடனே காவல்துறை உடனடியே போய் நடவடிக்கை எடுத்து ரிமாண்ட் பண்றீங்களா இல்லையா அது போல ஒரு இப்போ அவங்க டீம்லேயே இருக்கிற ஒரு பெண்ணு அந்த கேங்கில் இருக்கிற ஒரு பெண்ணு அவங்க கிட்டே இருக்கிற ஒரு துறை சார்ந்த ஒரு பிரச்சனையில அவங்க வெளியேறி வராங்க அப்போ இவங்க பண்ண தவறை வந்து அவங்க வெளிப்படுத்துறாங்க சுட்டி காட்டுறாங்க அப்போ காவல்துறை நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் புகார் கொடுக்கலாம் பரவாயில்ல நாங்கள் வந்து தமிழ்நாடு அரசு கிட்ட புகார் கொடுத்து இதுக்கு ஒரு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கணும் ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் முழுக்க முழுக்க இன்னைக்கு தான் சமூக விரோத செயலில் ஈடுபடுறதுக்கு காரணமே இந்த போதை பழக்கம் தான் இந்த போதைப்பழங்கள் கடந்த முப்பது ஆண்டு கால கிடையாது தமிழ்நாட்டுல போதைப் பொருள் எல்லாருமே வந்து பணங்கள் தென்னங்கள் தான் இறக்கி நம்மளாம் குடிச்சு வாழ்ந்த மண்ணுதாது இப்ப சமீபமா வந்து முப்பது ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு முன்ன இப்ப வந்து வந்து போதை பொருள் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா இது யார் காரணம் சினிமா துறை தான் காரணம் அந்த காலத்தில் வந்து கலைத்துறை வந்து கலைத்துறையாக இருந்துச்சு இப்ப இருக்கிறது கலைத்துறை காமத்துறையாக இருக்குது அதை முதல்ல மாத்தணும் அதனால தான் நீங்கள் முற்றுக்கை போராட்டத்தை நாங்க நடத்தி இருக்கோம் நடிகர் சங்கத்தை இது நாம் தமிழர் கடி கட்சிக்கொடி இல்லையா நல்லா பாருங்க நாம் தமிழர் கட்சி கொடியில இருக்கிறது வந்து பூனை என்னுடைய கட்சிக்கொடியில் இருக்கிறது புளி பாய்ச்சலோட இருக்கும் நான் வந்து பதினேழு வயசுலேருந்து இப்போ முப்பத்தஞ்சு வயசாகுது நான் போராட்டம் பண்ணி சிறைக்கு சென்று பல வழக்குகள் வாங்கி தினந்தோறும் நான் நீதிமன்றத்துக்கு கேட்கிறேன் அதனால் உங்களுடைய சகோதரி வீரலட்சுமி வந்து தேர்தல் களத்தை சந்தித்து நானும் மக்கள்கிட்ட வந்து நாலு வாக்கு வாங்கி நாங்கள் வந்து இன்றைக்கி தேர்தல் போ எம்எல்ஏ எம்பி ஆகணும்னு எங்களுக்கும் ஆசை இருக்குது நாங்களும் மக்களுக்கு வந்து அதிகாரத்தோடு அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சேவை செய்யணும்னு நாங்கள் வந்து பதினேழு வயசுல அந்த கனவு அந்த க நாங்கள் வந்து போராடி நாங்கள் தினந்தோறும் நீதிமன்றத்துக்கு ஏறதுனால இப்போ நாங்களும் வந்து அமைப்பாக இருந்ததை இயக்கமாக இருந்ததை இப்போ அரசியல் கட்சியாக மாற்றி இப்போ அந்த கொடிக்கு கூட நாங்கள் வந்து காவல்துறை கிட்ட வந்து அனுமதி கேட்டோம் காவல்துறை வந்து அதை வந்து லான்ச் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கல அதனால எங்களுடைய அலுவலக உள்ள அரங்கிலேயே நாங்கள் வந்து அதை வந்து லான்ச் பண்ணி இன்னைக்கு இந்த போராட்டத்தில் நாங்கள் இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம் இது வந்து நாம் தமிழர் கொச்சி கிடையாது அதாவது பாதி தமிழராக இருக்கக்கூடிய நான் அவர்கள் வந்து புலிக்கொடியே அதாவது பூனைக்கொடி கொடி தான் அது புலி கொடியை அவர் பயன்படுத்துகிறப்ப இந்த சோ அதாவது எங்களுடைய பாட்டை முப்பாட்டை எங்களுடைய சோழர்களுடைய புலிக் கொடி இது அந்த கொடியை பயன்படுத்துறதுக்கு தார்மீக அடிப்படையிலும் பிறப்பின் பிறப்புரிமை அடிப்படையிலும் இந்த வீரலட்சுமிக்கு தகுதி இருக்குது உரிமையாக இருக்குது அதனால வந்து இந்த கொடி வந்து அவருடைய கொடியிலாம் கிடையாது இது இது வந்து சோழர்கள் கொடி எங்கள் தமிழர்கள கொடி அதனால நான் ஒரு பச்சை தமிழச்சு நான் பயன்படுத்துறதுல எந்த ஒரு தவறும் இல்லையே